ஏ, என்னம்மா? இந்த பிறந்த நாளைக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்காள மக்கா, இதெல்லாம் எடு. ஏம்மா, இருக்கட்டும் ஒரு ரெண்டு நாளைக்கு. என்னத்துக்குடி? பெரிய இந்த பலூன் அது இதுன்னு எல்லாம் இந்த பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் வரவு பிச்சு போடும் பாத்துக்க. அவ்வளத்தையும் எடுத்து ஒதுக்கி வை. பிறகு யாருக்காவது பிறந்த நாள் வந்தா மறுபடியும் பண்ணிக்கிடலாம்ல டெக்கரேஷன். ஆமா, நீங்க சொல்லதும் சரிதான். நேத்தே மினியத்துக்கு ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு சைடு கட்டியிருந்த பலூன் அவ்வளத்தையும் பிச்சுட்டு போயிட்டு. <laughs> ரெண்டு சின்ன பிள்ளைகளா மக்கா. என்னத்த சொல்ல, நானும் நேத்து பாத்தேன் பாத்துக்க. சரி போனா போட்டுன்னு விட்டுட்டேன். ஆமா, பிச்சது மட்டும் இல்லம்மா, அத வேணுமா வேணுமான்னு கணேசி எனக்கு எல்லாருக்கும் கேட்டுட்டு இருக்கா.
என்ன காலையிலே அம்மையும் மவளும் என்ன பேசிட்டு இருக்கிறிய?
வாங்க மைனியா, இந்த டெக்கரேஷன் எல்லாத்தையும் எடுக்க சொல்லிட்டு இருக்கேன் பாத்துடுங்க.
ஆமா ஆமா, அப்படியே இருந்துச்சுன்னா மருந்து சின்ன பிள்ளைகளெல்லாம் வாண்டுவ நிறைய கிடக்கும்ல, அவ்வளோ வந்து பிச்சு போட்டுரும் பாத்துக்க. நம்ம ஒண்ணும் சொல்லவே முடியாது, சின்ன பிள்ளைகளுக்கு என்னத்த தெரியும். எல்லாரும் சேர்ந்து எடுத்து மாத்திருங்க. வேணும்னா நிதினையும் கூப்பிட்டுக்க.
வேண்டாம் தே, நானும் சர்மியுமே எடுத்துருவோம்.
ஆ, எடுத்துருங்க மக்கா அப்போ.
ஆ சரி, அவளை கூட்டிட்டு வரேன்.
ஆட்டு தங்கம்.
மைனி.
நாங்க இன்னைக்கு காலையில மட்டும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் கிளம்பிடணுமா?
ஏன் மைனி, மத்தியானத்துக்கு சேர்த்து செய்யணும், இருந்து சாப்பிட்டுட்டு போலாம்.
இருக்கட்டு, நேத்து ராத்திரியே கிளம்ப வேண்டியது, ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிட்டே இருந்தா இன்னைக்கு காலையில தூங்கிட்டு போவோன்ட்டு இருந்தோம். அங்க நித்யா வேற ஒத்தையில இருக்கா பாத்தியா?
ஆமா பத்தியில, அவளையும் கூட்டிட்டு வந்திருந்தா கூட ரெண்டு நாளைக்கு இருந்திருக்கலாம். அவ அங்கெல்லாம் இருந்துகிட்டா.
ஆமா, என்ன செய்ய, பரீட்சைல கூட்டிட்டு வர முடியாது. நம்ம அங்கங்க அலைச்சு மாதிரி மார்க் குறைச்சு எடுத்துட்டான்னு வை, நம்மளவே ஏதாவது சொல்லிட்டுடப்பா.
<laughs> அதுவும் சரிதான் மைனியா, இந்த பிள்ளைகளுக்கு எப்படியாவது ஏதாவது சொல்லலாம் தானே இருக்கும்.
ஆமா ஆமா.
சரி இருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
தங்கம்.
ஆ?
டீல ஒண்ணு வேண்டாம், காலையில நான் டீயே குடிக்க மாட்டேன் பாத்துக்க.
வேற நீங்க என்ன குடிப்பிய?
நேரா சாப்பாடு தான் காலையில சாப்பிடுறது இருந்தால. காலையில எந்திரிச்ச உடனே டீ குடிக்க பழக்கம் சரியில்லையா பாத்துக்க, டாக்டர் சொன்னாவே எனக்கு. அதனால நான் இப்ப குடிக்கிறது கிடையாது. அல்சர் வேற இருக்கு பாத்தியா?
ஆ, அதுவும் சரிதான். அல்சர் இருந்தா என்ன தெரியுமா மைனி செய்யணும்? தேங்காய் பால் இருக்கு தெரியுமா? அது கூட கொஞ்சோண்டு பழத்தையும் போட்டு, கொஞ்சம் நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி ஏதாவது போட்டு காலையில வெறும் வயித்துல குடிச்சு பாருங்க, அல்சருக்கு நல்லா கேட்க மாத்திடுங்க.
அப்படியா? இது இத்தனை நாள் எனக்கு தெரியாத, மாத்திரை எல்லாம் தின்னுட்டு கிடக்கேன்.
மாத்திரை இதுக்கெல்லாம் போட்டு திங்கிறதுக்கு இப்படிப்பட்டதெல்லாம் செஞ்சா நல்லா கேக்கும்ல மைனியோ. அப்படி சாப்பிட்டு பாருங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு.
ஆ, தேங்காய் பால், பழம் மாதிரி என்னது கருப்பட்டியா?
ஆமா ஆமா.
ஆ சரி, வீட்ல போய் சாப்பிட்டு பாக்கேன்.
வீட்ல போய் என்னத்துக்கு? இப்ப நான் போட்டுட்டு வரேன், நீங்க குடிங்க.
வேலை நிறைய இருக்கும்ல.
இதுல என்ன ஆயிர போகுது? நீங்க இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
நீ சொன்னாலும் கேட்க மாட்டா. சரி போ.
ஆ.
சபிதா.
ஆ, என்னக்கா?
உனக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டுல, இனி லீவ் தானே?
ம், ஆமாக்கா, லீவ் தான்.
இனி எப்ப ஸ்கூலா?
ஜூன் தாங்க போகணும்.
ம், சரி சரி.
ஆமா, உனக்கு?
எனக்கு தெரியல பாத்துக்க, இனி காலேஜ்ல.
ஆமா பத்தியாக்கா, என்னக்கா படிக்க போறா? எந்த காலேஜ்ல சேர போறா?
எனக்கு ஒண்ணுமே தெரியல பாத்துக்க, எங்க அக்காட்ட கேட்கணும். மாறி கொஞ்சம் பெரிய வீட்டெல்லாம் கேட்டு பார்த்தா முடிவெடுக்கணும். என்ன படிக்கணும்னு ஒரு பிளானுமே இல்ல.
<laughs> இனி நீ ஸ்கூலுக்கே போக மாட்டா பத்தியா, ஒரே ஜாலி தான்.
ம், நீ இப்ப சொல்லுவா, ஸ்கூல் லைஃப் தான் செம ஜாலி தெரியுமா? அத மாதிரி ஒரு இது எப்பவுமே வராதுடி. இப்ப மிஸ் பண்ணாம எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுனே.
என்னக்கா சொல்லியா? நானும் எப்பமா ஸ்கூல முடிப்போன் இருக்கு. காலேஜ் போனா ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணலாம்ல.
ஆமா, நீ இப்படி நினைக்க. காலேஜ் படிக்க எங்க அக்காட்ட கேட்டா, எம்மா காலேஜா, ஐயோ ஸ்கூலோட பெரிய இதா இருக்கு அப்படின்னு அவ சொல்லியா. அதனால ஸ்கூல் லைஃப் தாண்டி ஜாலி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாரையும் நம்ம மிஸ் பண்ணுவோம் மாதிரி.
அப்படியாக்கா சொல்ல?
ஆமா, காலேஜுக்கு போனா வேற புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. மாதிரி காலேஜ் முடிச்ச பிறகு அதுவுமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் பாத்துக்க.
ம், என்ன செய்ய, அதுக்குன்னு ஸ்கூல்ல இருக்கவும் முடியாது. 12ஆம் படிச்சோன்னு நம்மள துரத்தி விட்டுருவாங்கல்ல.
ஆமா, இவ்வளவு உறங்காம கதை தான் விட்டுட்டு கிடக்காள்வல. ஏ மக்கா, பாட்டி, எடி உறங்கி எந்திரிச்சானா இப்படியே தான் கிடப்பீல ரெண்டேரும்.
பாட்டியே
போய் பல்ல விளக்குங்க போங்க.
போற பாட்டி, கொஞ்ச நேரம் படுத்துட்டு கதை விட்டுட்டு இருக்கோம்ல.
பல்லு விளக்காம என்னதான் கதை விடுவீல உத்த நாரியல்வ. போங்க மக்கா ரெண்டேரம். நீங்க பல்லு விளக்குறீங்களா பாட்டி? என்னையே கேக்கா பத்தியா நீ? நாமளும் 5 மணிக்கே எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு வீட்டுல நல்லா வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு மாறி குறுக்கு வலிக்கேன்னு வந்து படுத்திருக்கேன். ஏன்ட்ட பல்ல விளக்கிட்டீங்களான்னு கேக்கா. இவ்வளவு நேரம் யாராவது பல்லு தேய்க்காம இருப்பாவளா? எங்க அம்மையா இருந்தா அவ்வளவுதான், சுடு தண்ணி கோரி மூஞ்சிலே ஊத்திடுவாவ இப்படி படுத்து கிடந்தா. இப்போ உள்ள பிள்ளைகள யாரும் கண்டுக்கிடவே மாட்டேங்காவ. பாட்டி, இந்த ட்ரிக்கெல்லாம் எங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிடாதுங்க. சும்மாயே எங்க அம்மா அந்த நிலை நிப்பாவ. இன்னைக்கு ஏதோ நீங்களாம் வீட்டுல இருக்கிறதுனால அமைதியா இருக்காவ. நீங்க இதை வேற சொல்லி கொடுத்துட்டியே, அவியில இதே செஞ்சிருவா பார்த்துடுங்க. பியாத்தியல் வேலை இப்படி செய்யறதுக்கு நான் விட்டுருவேனா? அதெல்லாம் உங்க அம்மா செஞ்சாலும் நான் ஏசிப்படுவோம்ல.
பாட்டி இவ்வளவு சொல்லுதீல்ல, எங்க அம்மாக்கெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்களா இப்படி?
மாறி உங்க அம்மெல்லாம் வாங்கின ஆட்டி கொஞ்சம் நெஞ்சமா? எங்கம்மா ரெண்டு பேரும் தான் மக்கா. ஒரு நாள் இப்படிதான் சுடு தண்ணி கோரி ஊத்திட்டோம்ல. எழுப்ப எழுப்ப எலும்பாம கிடந்தாள்வ. ரெண்டு புடுங்கு கொடுத்தேன், ஆனப்புறமே எலும்பல பத்துக்க. குவாவ தலைக்கு ஏறிட்டல. அந்த ஆள அந்த சுடு தண்ணி காய வச்சு ஊத்தி விட்ட உடனே ரெண்டு பேரும் அலறி அடிச்சு எந்திரிச்சாள்வ. எம்மா நீங்க இவ்வளவு பொல்லாத பாட்டியா? எப்படி கொடுமைப்படுத்திருக்கிறீங்க எங்க அம்மையெல்லாம்? ஆமா, நான் பண்ணதா கொடுமை. அந்த ஊர்லயே பிள்ளைகளை செல்லமா வளர்க்கான்னு என்னைய தான் சொல்லுவா பாத்துக்க. வேற வீட்டு வேலை அடி அதுக்கு மிச்சமா இருக்கும்ல. எம்மா அப்ப நாங்களாம் எவ்வளவு பரவாயில்லை போலயே. ஆமா, அப்பமெல்லாம் பிள்ளை வளர்த்த மாதிரியே இப்ப வளர்க்காவ. அதான் ஒவ்வொரு பிள்ளைகளும் தரதலையா போயிட்டு கிடக்குவ. முந்திய மாதிரி அடி நாள் போட்டு வளர்த்தா அமைதியா வீட்டுல இருக்குங்க. ஆமா, நீங்க இப்ப யார சொல்லுதிய? யாரையும் சொல்லல. யாரெல்லாம் அப்படி இந்த ஊர் வேலை அடிக்காம வளர்க்காவளோ அவியில தான் சொல்லியேன். உங்களை ஒண்ணும் சொல்லலமா. உங்க அம்மா உங்களை நல்லா கண்டிஷனா தான் வளர்க்கா.
எங்க அம்மை நல்லா யசுவா பாட்டி. என்ன
நல்ல அடியெல்லாம் பட்டுதாமா வளரணும், அப்பதான் நல்ல பிள்ளைகள வளர்விய.
வலிக்கெல்லாம் செய்து நீங்க ஈஸியா சொல்லிருவிய. ஏக்க ஹாட் பாக்ஸ் வேற இருக்கா? இல்லனா இந்த ஒண்ணு தானே? இந்த ஒண்ணு தான் இப்ப இருக்கு பாத்துக்க செல்வி. வேற ஒண்ணு அங்க மேல கிடக்கும் பாத்துக்க. இப்ப என்ன நீ எடுக்க? சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். இட்லி சட்டிக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்கு. மாதிரி ஹாட் பாக்ஸ்லயே வச்சிருக்கேன், வெளியேயும் கொஞ்சம் இடியாப்பம் வச்சிருக்கேன். போதும்ல இவ்வளோ? போதும் போதும். அதுக்கப்புறம் வேணும்னா பாத்துக்கிடலாம். தோசமா உள்ள இருக்கு, வேணா சுட்டுக்கிடலான்னு. ஆ சரிக்கா, எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுவோமா? முன்னாடி இந்த டெக்கரேஷன் எல்லாம் எடுத்தாச்சா? இல்ல பத்துக்க எடுக்கல. ஏட்டி என்னடி செஞ்சுட்டு கிடக்கா? போய் டெக்கரேஷன் எடுங்கன்னு வந்து சொன்னேன். ஏம்மா நீங்க தானே வந்து தேங்காய் திருவன்னு சொல்லிட்டு என்ன இங்க உட்கார வச்சியே? மாதிரி இப்ப இருந்துட்டு டெக்கரேஷன் எடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னெல்லாம் மனுஷன் செய்வோம் ஒரு நேரத்துல? ஓ நான் தான் சொன்னேனா? சரி சரி திருவு மக்கா திருவு, ஒண்ணு இல்ல. கல்யாணம் ஆக்கானமா உங்க அம்மா? இதே தான் சித்தி எங்க அம்மைக்கு வேலை. அவியதான் ஒரு வேலையும் சொல்லுவா பத்துடுங்க. அதுக்கப்புறம் அதை செய்வனா இன்னொரு வேலை அதுக்குள்ள சொல்லிடுவாங்க. மறுநாள் இதை செய்வனா அதை செய்வனா ஏதாவது செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படிதான் ஏசியது. சரி அம்மா மறந்துட்டேன் செய்யி. தேங்காய் திருவினது போதுமான்னு பாருங்க. அந்த முறி அவளத்தையும் திருவீர் மக்கா. இடியாப்பத்துக்கு தேங்காயும் சீனியும் போட்டு திங்கவே திங்கட்டு, மீதி உள்ளவையே கடலை குருமாயை ஊத்தி தின்னுட்டு போட்டு. தேங்காய் திருவி திருவி நம்ம கையெல்லாம் வலிச்சு போயிரும் போலமா. வீட்டுல தேங்காய் திருவுதுன்னா அது நான் தான். ஏக்கா இவ்வளவு தேங்காய் ஏக்க போட்டு திங்க போறாவ? கொஞ்சம் தேங்காய் பால் எடுக்கணும், அதுக்கு தான் இவ்வளவு தேங்காய் திருவ சொன்னேன். இப்ப இந்த ஞாபகம் வந்து சரி தேங்காயும் சீனியும் போட்டு திங்கவே தின்னுட்டு போவாங்களேன்னு சொல்லி. தேங்காய் பாலா எதுக்கு? மைனிக்கு அல்சர் போல இருக்கும் டி. காலையில ஒரு வயித்துல அந்த தேங்காய் பால்ல பழம் போட்டு மாதிரி இந்த கருப்பட்டி போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா கேட்கும் பத்தியா? அதை சொன்னேனா சரி நான் நாளைக்கு வீட்டுல போய் செய்யுன்னு சொன்னாவ. நாளைக்கு என்ன நான் இன்னைக்கு செஞ்சு தரேன், இதே மாதிரி வீட்டுல போய் செய்யுங்கன்னு சொல்லி செஞ்சு தரேன்னு இங்க வந்தேன். அதான் தேங்காய் திருவ சொன்னேன் மத்துக்கு இவ்வள.
ஆ, ஆமா ஆமா ஆமா, அதுக்கு தானே. ஆமா. ஏம்மா, சர்மி எந்திரிச்சிட்டா தெரியுமா? அவங்க சும்மா தான் படுத்து கதை விட்டுட்டு கிடக்கா. அவள அங்க டெக்கரேஷன் எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க. இந்த கழுதை எந்திரிச்ச அப்புறம் அங்க வராம இருக்கா. நான் போய் எழுப்பி கூட்டிட்டு வரேன். நீ தேங்காய் திருவு, அவள வச்சு அதை எடுக்க சொல்லேன்னு. ஆ, சரிம்மா. எப்பா, இப்பதான் கொஞ்சம் கீழே உட்கார்ந்திருக்கேன். எப்படி சித்தி இவ்வளவு வேலையை படபடன்னு செஞ்சு முடிச்சிருதியே? படபடன்னு செஞ்சேன். இந்த செய்யறதுக்கே ஒரு மணி நேரம் மேல ஆக்கியிருக்கனே. இவ்வளவு பேருக்கு செய்யறதையும் படபடன்னு செஞ்சு கொடுத்தீல. எங்க அம்மைக்குலாம் இப்படி செய்யறதுக்கே வராது. நீங்க ஆனா ஃபாஸ்டா செய்றீங்க தெரியுமா? நேத்து பிரியாணி நீங்க என்ன அழகா செஞ்சிருந்தீங்க. நேத்து பிரியாணி ஒண்ணு நான் செய்யல, பாதி தான் நான் வெட்டி எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லா செஞ்சது வசந்தா அவையே தான். அவையிலும் நல்லா செய்வாவ. ஆனா நீங்களும் சேர்ந்து தானே செஞ்சீங்கல்ல? ஆமா ஆமா, அதுதான் கேட்டேன். சித்தி, இந்த கொண்டை உங்களுக்கு அழகா இருக்கு. நீங்க எங்க அம்மையை மாதிரி கொண்டை போடுறதுக்கு இப்படியே போடுங்களா? அப்படியே மக்கா, இது நல்லா இருக்கு. ஆமா சித்தியா, அப்ப இனி இப்படியே போட்டுருவோம். ஆ, நீ தேங்காய் திருவு மாதிரி உங்க அம்மா வந்தானே ஆடிடுவா. ஆமா, அதுவும் சரிதான், திருவேன்.
அதே மாதிரி இந்த 12th முடிச்சோடனே எங்களுக்கெல்லாம் ஃபங்க்ஷன் எப்போ தெரியுமா? எல்லாரும் என்ன அழுவன்னு கேட்கா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அழுத அழுவையை பார்த்து நானும் அழுதுட்டேன் தெரியுமா?
அப்படியே அக்கா, நீயும் அழுத?
ஆமாட்டி, கஷ்டமா இருந்து பாத்துக்க. எவ்வளவு வருஷம் அந்த ஸ்கூல்லயே படிக்கும், சிக்ஸ்த்ல இருந்தே படிக்கும்ல. அது எல்லாரையும் பிரிஞ்சு வரதுக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வீட்ல இருக்கிறதோட ஸ்கூல்ல இருக்க நேரம் தானே அதிகம்.
ஆமா. எட்டி, பழக்க விட்டது காணுமா, இல்லைன்னா இன்னும் விடணுமா?
ஏமா?
எந்திரி ஆண்டி, எந்திரிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் அந்த படுத்து உருண்டிட்டு கிடக்கா. முன்னாடி கிடக்க பலூன் அவ்வளத்தையும் அவரு.
அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் பாத்துக்க. ஒரு வேலைக்கு உதவ மாட்டேக்காள்வ, படுத்து கிடந்துக்கிட்டு கதையாத விட்டுட்டு கிடக்காள்வ.
பெரியம்மா, என்னைக்காவது ஒரு நாள் தானே நான் வாரேன். அப்பதானே நாங்க இப்படி கதை விட முடியும். நீங்க ஒண்ணு. என் மக்கா, நீ இங்கே நில்லு. உனக்கு தான் லீவ் விட்டாச்சுல, என்னத்துக்கு வீட்டுக்கு போகணும்? டெய்லி இங்க இருந்து கதை விடுங்க. போங்க பெரியம்மா, நாங்க பாட்டி வீட்டுக்கு போறதுக்குலாம் பிளான் பண்ணிருக்கோம்.
இது எப்போ பிளான் போட்டிய? எனக்கே தெரியாதே.
பாட்டி, அதெல்லாம் நாங்க நேத்தே யோசிச்சாச்சு. அப்படியே டி?
ஆமாம்மா, எனக்கா லீவ் விட்டாச்சுல, நானும் போட்ட பாட்டி வீட்டுக்கு.
சரி, சாப்பிட்டுட்டு அது பிறகு பேசலாம். மாமிட்ட கேட்போம்.
மாமாலாம் எங்களை கூட்டிட்டு தான் போவனே.
கூட்டிட்டு தான் போவான். இப்ப கார்ல இடம் இருக்குமான்னு தெரியாதுல. இவையெல்லாம் கொண்டு விட்டுட்டு திரும்ப வாரேன்னு சொன்னாலும் சொல்லுவான்.
சரி, ஏதோ ஒண்ணு கூட்டிட்டு போவல.
சரி, போறதெல்லாம் இருக்கட்டு. இப்ப அங்க முன்னாடி அவ்வளத்தையும் அவுத்து போடுமாக்கா. அது இதுன்னு கிடக்கு பலூனு, அந்த டெக்கரேஷன் எல்லாத்தையும் அவுத்து போடுங்க. எல்லாருக்கும் அங்க வச்சு சாப்பாடு கொடுக்கணும்.
சரிம்மா, போறோம்.
ஆ, சபிதாம்மா, நீ கொஞ்சம் எந்திரிச்சு போ மக்களே. ஆ, போறேன் பெரியம்மா. ஆ.
எட்டி வா.
எந்திரிக்கவே என்ன டயர்டா இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய, நம்மளெல்லாம் அங்க படுக்க விட மாட்டாவ. நம்ம பாட்டி வீட்டுக்கு போய் நிம்மதியா படுத்து உறங்கலான்னு. ஆமாம்மா, உறங்கலாம் வாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு கையும் காலையும் பிடிச்சு கொண்டு குளத்துல தூக்கி போட்டுருவேன். காலையில எப்படி உறங்கிட்டு கிடந்தனா. என்ன சிரிக்கிறீங்க? பாட்டி ஒண்ணும் செய்ய மாட்டான்னு நினைச்சீல? போங்க பாட்டியோ, எப்பவுமே இப்படிதான் சொல்லுவிய. என்னைக்கு இப்படி செஞ்சிருக்கிறிய? இந்த தடவை வாங்க, செஞ்சு புடியேன்.
சரி, அப்ப செய்து இருக்கட்டு, நாங்க இப்ப போறோம்.
போங்க போங்க. இப்படி பேச்சி மாருவ கூட பேசிட்டு இருந்தா என்ன சந்தோஷமா இருக்கு. அங்க ஒத்தையில இருக்கிறது என்ன ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கு. பேசாம ஒரு 3 மாசத்துக்கு தங்கம் வீடு, 3 மாசத்துக்கு செல்வி வீடுன்னு மாத்தி மாத்தி இருக்கலாம் போல.
இதெல்லாம் எடுத்து எங்க தான் கொண்டு அடுக்கி வைக்க போறாவளோ தெரியல. இனி அடுத்த பிறந்த நாளைக்கு இதே டெக்கரேஷன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது வாங்க தான் போறாவ.
ஏக்கா, அப்படியெல்லாம் ஏதாவது ஒண்ணு தூக்கி எடுத்து போட்டுறாதானே, எனக்கு அது தந்துரு.
ஏன், இதை வச்சு நீ என்ன செய்ய போற?
நாமளா கேக் வெட்டும் போது இப்படிலாம் டெக்கரேஷன் வச்சு வெட்டினதே இல்லக்கா. நான் சும்மா ஏதாவது தொங்க போட்டு வெட்டுவோம்ல, எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கும்.
ஓ, நீ அதுக்கு தான் கேக்குறியா?
ஆமா, எல்லா பிறந்த நாளுக்கும் கேக் வெட்டும் போது பக்கத்துல இருக்க கடையில ஒரு நாலு பலூனை வாங்கி பின்னாடி செவுத்துல ஒட்டிக்கிட்டு அந்தால ஒரு ஸ்டூலை போட்டு அதுல நின்னு வெட்டுவேன். அதுவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு பலூன் அது இதுன்னு நான் வச்சதே இல்லக்கா.
சரி விடு, மே மாசம் தானே உனக்கு பிறந்த நாள். பாட்டி வீட்டுல தானே இந்த தடவை இருப்போம். சூப்பரா கொண்டாடிடலாம் அங்க வச்சு.
ஆ, பாப்போம். சித்தி, இவ்வளவு போதுமா? எனக்கு தெரியலையே, உங்க அம்மாட்ட தான் கேட்கணும். ஏக்கா, ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன். ஏம்மா, போதுமா? ஆ, போதுமாக்கா, எந்திரி. ஆ, எப்ப கால் பெருச்சல பத்துது. நல்லா சாப்பிடணும். நீ மட்டும் ஏமாக்கா இப்படி ஒல்லியாயே இருக்கா? இன்னும் 2-3 வருஷத்துல கல்யாணம் வேற பண்ணி கொடுக்கணும். இப்படி இருக்கா, ஒரு சீலை கட்ட கூட உடம்புல சதை இல்ல. நீ மட்டும் ஒல்லியா இருக்காங்கறியே, எங்க தங்கச்சி ரொம்ப குண்டாயா இருக்கா. ரெண்டு பேருமே நாங்க ஒல்லியா தான் இருக்கோம். அவ உனக்கு பிறகு தானே, உனக்கு தானே முதல்ல கல்யாணம். என்ன சித்தி இப்பவுமே கல்யாணம் கல்யாணங்கிறிய? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 3-4 வருஷமா நான் வேலை பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன். அப்படியெல்லாம் நீயே முடிவெடுக்காத. இப்படி நிறைய பேர் சொல்லி கடைசியில அவளுக்குலாம் முதல்ல கல்யாணம் ஆகும். நல்ல வரன் அமைஞ்சுன்னு வையேன், உடனே பார்த்து எடுத்து முடிச்சு கொடுத்து விட வேண்டியதான். மாதிரி நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து அதுக்கப்புறம் வேலை பாருங்க. அப்படியெல்லாம் நீங்க கல்யாணம் முடிச்சு வச்சு அதுக்கப்புறம் வேலை செய்யணும்னு சொல்லி வைங்களா, நான் சொல்லுவேன், ஃபாரின் கூட்டிட்டு போய் எனக்கு வேலை வாங்கி தருவீங்களா, அப்பதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்பேன். அதுக்கு சம்மதிக்க மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ஏ அப்பா, இப்பவுமே அப்ப நிறைய கனவோட தான் இருக்கா பாத்தியா? பாருங்க, அவ ஏதாவது சொல்லிட்டுடப்பா. ஃபாரின் மாப்பிள்ளை எல்லாம் வேணுமா? ஃபாரின் மாப்பிள்ளை ஒண்ணு வேண்டாம், இங்க உள்ள மாப்பிள்ளை ஃபாரின்ல இருந்தா போதும். ஏமட்டி, ஏதாவது பார்த்து எடுத்து வச்சிருக்கிறியோ? போங்க சித்தி. என் மக்கா, வழி இங்க இருக்கு, அங்க எங்க போற? ஐயோ, இங்க இருக்கு. என்னக்கா ஒரு மாதிரியே கொண்டாட்டிட்டு போற? சும்மா நம்மள சமாளிக்கிறதுக்கு ஏதாவது சொல்லாமா? இப்படி சொன்னாதானே நம்ம வாய் மூடிக்கிட்டு இருப்போம். கல்யாணத்தை பத்தி பேச மாட்டோம்ல, ஃபாரின்ல வேலை பார்க்க வேணா தேடிக்கிட்டு, அதனால இப்படி சொல்லிட்டு போறா. வேற என்னத்த? ஏக்கா, அப்படி இவ ஆசைப்படியான வெளிநாட்டு மாப்பிள்ளை யாரையாவது பார்த்து அதே கட்டி வச்சிரு. இவள இன்ஜினியரிங் தானே படிக்க, வெளிநாட்டுல போய் ரெண்டு பேருமா சேர்ந்து வேலையை பாப்பாவ, நல்லா சம்பாதிக்கவும் செய்யலாம் பாத்தியா? உங்கோடியெல்லாம் இன்ஜினியரிங் ரொம்ப வேலையும் இல்ல. சரி, அதை பிறகு பாத்துக்கிடலாம். இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்கலாம். இனி அடுத்த வருஷம் தான் மூணாவது வருஷம் போறா, அடுத்த நாலு, அதுக்கு பிறகு இதை பத்தி பேசலாம். சரி பாப்போம். இவ்வளவு அங்க எல்லாத்தையும் பலூன்லாம் அவுத்து போட்டுருப்பாள்வ. நான் இதெல்லாம் கொண்டு முன்னாடி வைக்கிட்டா? ஆ, நீ ஒன்னு எடு, நான் ஒன்னு எடுக்கேன், ரெண்டு பேரும் கொண்டு வச்சுட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா. இது வேற எல்லாம் கீழே கிடக்கு. நான் இதை கொண்டு போறேன், நீ ஒவ்வொன்றா எடுத்துட்டு வானே. ஆ சரிக்கா போ. யாருக்காவது கடலைக்கறி வேணும்னா கேட்டு ஊத்திக்கிடுங்கம்மா.
ஆ, கடலைக்கறி சூப்பரா இருக்கு. யார் வச்சது?
என்னை நான் தான்.
<laughs> சரி சரி, செல்வி சமையல்னா தனிதான்.
இந்த அம்மா வெளியெல்லாம் நல்லா தான் செஞ்சு கொடுக்காவ, வீட்டுக்கு வந்தா மட்டும் என்னனையோ செய்யாம. சரி, எல்லாரும் சாப்பிடுங்க.
தங்கம், நான் இப்ப சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க மைனியா, ஏன் இப்படி கேக்குறீங்க?
இல்ல, இந்த தேங்காய் பால் இப்பதானே தந்தா, அதான் கேட்டேன்.
10 நிமிஷம் ஆயிட்டுல, ஒண்ணும் செய்யாது, சாப்பிடுங்க. ஆனா நாளைக்கு வீட்ல எல்லாம் போய் கொஞ்சம் கழிச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுங்கன்னு.
எவ்வளவு நேரம் கழிச்சு சாப்பிடணும்?
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.